சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
சிதம்பரத்தைச் சேர்ந்தவர் கண்ணபிரான். இவரோட மனைவி வனிதா. கண்ணபிரான் ஒரு கூலி தொழிலாளிங்க. கண்ணபிரானுக்கும் வனிதாவுக்கும் திருமணமாகி எட்டு வருடங்கள் ஆகுது. இந்த தம்பதியினருக்கு மூணு பெண் குழந்தைகள் இருக்காங்க. கண்ணபிரானும் வனிதாவும் ஒருத்தர் ஒருத்தர் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். இது கண்ணபிரானோட அப்பா அம்மாவுக்கு பிடிக்கலைங்க. ஏன்னா வனிதா ஒரு அனாதை. வனிதா அவளோட வயதான பாட்டி அரவணைப்புல தான் வளர்ந்தாங்க. கண்ணபிரான் வேலைக்கு போகும்போது வனிதாவும் வேலைக்கு வந்திருக்காங்க. வனிதா பார்ப்பதற்கு அமைதியா பொறுப்பான பொண்ணா இருப்பாங்க. அதனாலேயே கண்ணபிரானுக்கு ரொம்பவும் பிடிச்சு போயிடுச்சுங்க. கண்ணபிரான், நான் உன்னை விரும்புறேன் வனிதா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லவும் ஆரம்பத்துல வனிதா வேண்டான்னு மறுத்திருக்காங்க. நான் ஒரு அனாதை, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வரதட்சணை எதுவும் கிடைக்காது, எனக்கு சீர் சனசு செய்யறதுக்கு எனக்கு அண்ணன் தம்பி யாரும் கிடையாது, நான் ஒரு வயசான பாட்டி அரவணைப்புல தான் வளர்ந்துருக்கேன், அதனால அவங்களால கூட எனக்கு கல்யாணத்துக்கு எதுவும் பண்ண முடியாது, ஒரு மாலை கூட வாங்கி தர முடியாது, அதனால நீங்க வேற யாராவது பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்கன்னு சொல்லி வனிதா மறுத்துடுறாங்க. தன்னோட விருப்பத்தை கண்ணபிரான் அவனோட அப்பா அம்மா கிட்ட சொல்றான். ஆனா வனிதா ஒரு அனாதை, அவளுக்கு சீர்சனத்தை செய்யக்கூட ஆள் இல்லை, நீயோ எங்களுக்கு ஒரே பையன், உனக்கு ஒத்தாசையா மச்சான் இருக்கிற வீட்டுல தான் உனக்கு பொண்ணு பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா நீ என்னடான்னா போயும் போய் ஒரு அனாதை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிற சொல்ற, எங்களுக்கு இதுல இஷ்டம் இல்லப்பா அப்படின்னு சொல்றாங்க கண்ணபிரானோட அப்பா அம்மா. ஆனா கண்ணபிரான் விடாபடியா வனிதாவை கல்யாணம் பண்ணிக்கத்தான் போறேன், அவ தான் எனக்கு இந்த ஜென்மத்துல பொண்டாட்டின்னு சொல்லவும் தனக்கு விருப்பம் இல்லைனா இல்லைனாலும் தன்னோட ஒரே பையன் ஆசைக்கு குறுக்க நிக்காம வேண்டா விருப்பா ஒத்துக்கிறாங்க அவனோட அப்பா அம்மா. இப்படித்தாங்க வனிதாவை கண்ணபிரானோட அப்பா அம்மாவுக்கு பிடிக்காம போயிடுச்சுங்க. அடுத்ததா வனிதாவை கண்ணபிரான் அவனோட அப்பா அம்மாவுக்கு பிடிக்காமலேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கண்ணபிரானோட அம்மா வனிதாவை எப்பவுமே குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அவகிட்ட வேண்டா வெறுப்பா நடந்துகிட்டு இருப்பாங்க. இது வனிதாவுக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுக்குதுங்க. அத்தை, நான் ஒரு அனாதை, உங்களுக்கு பிடிக்காமலேயே உங்க மகன் என்ன கட்டிக்கிட்டாருன்னு சொல்லிட்டு என் மேல வேண்டா வெறுப்பா இருக்கீங்க, அன்பா இருக்க மாட்டீங்க, என் மேல எப்பவுமே பழி போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வனிதா கேட்டாலே அன்னைக்கு கண்ணபிரானோட வீட்டுல சண்டை தாங்க நடக்கும். மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டுக்குவாங்க. இதனால கண்ணபிரானுக்கு நிம்மதி போகுதுங்க. வனிதா கிட்ட, எங்க அம்மா தான் பெரியவங்க, ஏதோ பேசுறாங்கன்னு விட்டு கொடுத்து போவியா, போட்டி போட்டு இப்படி அவங்ககிட்ட சண்டை பிடிக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு வனிதா மேல ரொம்பவும் கோச்சிக்குவான். இந்த நிலைமையில இருக்கும்போது வனிதாவுக்கு அடுத்து அடுத்து மூன்று பெண் குழந்தைகள் பிறக்குதுங்க. அவளோட மாமியாருக்கு வனிதா மேல இன்னும் அதிகப்படியான வெறுப்பு வருது. உனக்கு சீர் சனத்தை செய்யத்தான் யாரும் இல்லை, ஒரு அண்ணன் தம்பி கூட கிடையாது, இப்போ என் பையனுக்கு பொம்பளை பிள்ளையா பெற்று கொடுக்குறியே, என் மகன் கடைசி வரைக்கும் யாரு துணையுமே இல்லாம ஒண்டியா தனியாளா கஷ்டப்படணுமா, ஒரு ஆம்பளை பிள்ளையை பெற்று கொடுக்க வக்கில்லாதால போய் என் பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு சொல்லி அடிக்கடி ஏதலை பேசிட்டே இருப்பாங்க. பத்தாத குறைக்கு கண்ணபிரான்ட்டையும் உன் பொண்டாட்டி உனக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையை பெற்று கொடுக்க வக்கு இல்லை, அவளால் நம்ம வம்சமே அழிய போகுது, போயும் போயும் நம்ம குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசு பெற்றுக் கொடுக்க முடியாத போய் கட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி அடிக்கடி அவனை ஏற்றி விட்டுட்டே இருப்பாங்க. கண்ணபிரானுக்கும் முன்ன மாதிரி இல்லைங்க. வனிதா கிட்ட அடிக்கடி சண்டை போட ஆரம்பிக்கிறான். இதனால வனிதாவுக்கு மனசு உடைஞ்சு போகுது.
வரதட்சணை வேண்டான்னு சொல்லி என்னை பெரிய மனசு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்த நம்ம கணவர் ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்லி இப்போ அவனோட அம்மா பேச்சை கேட்டுட்டு என்கிட்ட சண்டைக்கு வராரே அப்படின்னு நினைச்சு ரொம்பவும் மனசு உடஞ்சி போறா வனிதா. இதனால சில சமயம் தற்கொலை பண்ணிக்க போற வனிதா தன்னுடைய மூணு பெண் பிள்ளைங்களை நினைச்சு ரொம்பவும் கவலைப்படுறா. பெண் பிள்ளைங்க அம்மா இல்லாம வளரக்கூடாது அப்படின்னு நினைச்சு தற்கொலை பண்ணிக்க போற முடிவுல இருந்து தன்னோட மனசை மாத்திக்கிட்டு வரா வனிதா. வனிதா மேல அதிகப்படியான பாசம் வச்சிருக்க கண்ணபிரான் வனிதா தற்கொலை பண்ணிக்க போறா அப்படிங்கிற நியூஸ் தெரிய வந்து வனிதா கிட்ட பயங்கரமா அழுவ ஆரம்பிக்கிறான். நான் ஏதாவது சொல்லிட்டேனா தயவு செஞ்சு தற்கொலை பண்ணிக்க போற எண்ணத்துக்கு போகாத வனிதா, நீ இல்லாம என்னால வாழ முடியாது, நீ இல்லாம நானும் என் குழந்தையும் அனாதை ஆயிடுவோம் சொல்லிட்டு ரொம்பவும் பயங்கரமா அழுகுறான் கண்ணபிரான். உடனே வனிதாவும் கண்ணபிரானை நினைச்சு ரொம்பவும் கண் கலங்குறா. உங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பெற்றுக் கொடுக்க முடியலையேன்னு சொல்லி வனிதா கண் கலங்குறா. இதை பார்த்த கண்ணபிரான், ஆண் குழந்தை பிறக்காத போறதுக்கு நாம் நீ மட்டும் காரணம் இல்லை, நானும் ஒரு காரணம் தான். கடவுள் நமக்கு மூணு பெண் குழந்தை கொடுத்திருக்காரு, அதுவே போதும் வனிதா, நீ ஒன்றும் கவலைப்படாத, அம்மா கிட்ட நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லி வனிதாவை மனசு தேத்துறான் கண்ணபிரான். இப்படியே போயிட்டு இருக்கும்போது வனிதாவோட பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு பெண் வந்து வனிதா கிட்ட, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியக்காரர் இருக்காரு, அவர்கிட்ட போனீன்னா உன்னோட பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், அவரு உன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கான வழிமுறையை சொல்லுவாரு, உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்றான். நம்ம குடும்பத்துல சண்டை எல்லாம் போயிட்டு சந்தோஷம் வராதா அப்படிங்கிற ஏக்கத்துல இருக்கிற வனிதாவுக்கு இந்த பக்கத்து வீட்டுக்கார பெண் சொல்ற விஷயம் ரொம்பவும் நம்பிக்கை கொடுக்குதுங்க. அடுத்த நாளே அந்த பெண் சொன்ன ஜோசியக்காரரை பார்க்க போலாம்னு சொல்லி முடிவு பண்றா வனிதா. முடிவு பண்ண மாதிரியே அந்த ஜோசியக்காரரை போய் பார்க்கறா வனிதா. தன்னோட வீட்டுல இருக்கிற பிரச்சனைய ஒண்ணு விடாம அந்த ஜோசியக்காரர்கிட்ட சொல்றான். அந்த ஜோசியக்காரருக்கு எப்படி பார்த்தாலும் நாற்பது வயசு தாங்க இருக்கும். அவர் வனிதாவோட பிரச்சனைய ஒண்ணு விடாம கேட்டுக்கிறாரு. இதுக்கு ஒரு பரிகார பூஜை செய்யணுமா, அந்த பூஜை செஞ்சீங்கன்னா உங்க வீட்டுல உள்ள பிரச்சனை எல்லாம் தீர்ந்துரும், நாளைக்கு வாங்க நான் என்ன செய்யலாம்னு சொல்றேன்னு சொல்லி அந்த ஜோசியக்காரர் வனிதாவை வீட்டுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு கண்ணபிரான்கிட்ட போயிட்டு வனிதா ஜோசியக்காரரை பார்த்த விஷயத்தை பத்தி சொல்றா. அதை கேட்ட கண்ணபிரான் வனிதாவை நினைச்சு ரொம்பவும் பரிதாபப்படுறாரு. தன்னுடைய மனைவி வனிதா மனசளவுல ரொம்பவும் குழம்பி போயிருக்கிறா, மனசளவுல ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறா அப்படின்னு சொல்லி கண்ணபிரான் புரிஞ்சுக்கிறாரு. அதனால அவனோட அம்மா கிட்ட போயிட்டு வனிதாவை எதுவும் சொல்லாதீங்க, ஆண் வாரிசு இல்லாம போனதுக்கு அவ மட்டும் காரணம் இல்லை, நானும் ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்லி வனிதாவோட நிலைமையை பத்தி அவனோட அம்மா கிட்ட சொல்லி விளக்குறான். தயவு செஞ்சு வனிதாவை எதுவும் சொல்லி அவ ஏதாவது பண்ணிக்கிட்டானா அப்புறம் என்னால உயிரோட இருக்க முடியாதமான்னு சொல்லி ரொம்பவும் அழுகுறான் கண்ணபிரான். கண்ணபிரான் அம்மாவும் ஒரு முடிவுக்கு வராங்க. வனிதாவை எதுவும் சொல்லக்கூடாது, அவளை சண்டை போடக்கூடாது, அதனால கண்ணபிரானோட நிம்மதி போகுது, நம்ம ஒரே பையனோட நிம்மதி போகுதுன்னு சொல்லி ரொம்பவும் ஃபீல் பண்றாங்க. உடனே கண்ணபிரானோட அம்மா ஒரு முடிவுக்கு வராங்க. தேவையில்லாம தன்னுடைய ம மருமகளை சண்டை போட்டு அவ மனசை காயப்படுத்திட்டேனே, சண்டை போட்டு தன்னுடைய ம மகனோட நிம்மதியை போக்கிட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஃபீல் பண்றாங்க. பெண் பிள்ளையா இருந்தா என்ன, நாமளும் ஒரு பெண் தானே, நம்மளை பெத்தவளும் ஒரு பெண் தானேன்னு சொல்லி முடிவு பண்ணி ஆண் பிள்ளை இல்லாம போறதுக்கு அவன் மட்டும் காரணம் கிடையாது, நம்ம பையனும் ஒரு காரணம் தானே, இதனால நம்ம தேவையில்லாம அவளை சண்டை போட்டு அவன் மனசை காயப்படுத்திட்டோமேன்னு சொல்லி ரொம்பவும் ஃபீல் பண்றாங்க.
இனிமே ஆண் வாரிசு பெற்று கொடுக்கலையேன்னு சொல்லி தன்னுடைய மருமகள்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு நினைச்சு முடிவு பண்றாங்க கண்ணபிரானோட அம்மா. எங்கப்பா என் மருமக அப்படின்னு கேட்கவும் ரெண்டு பேரும் தேடுறாங்க, வனிதாவை காணோம். பக்கத்து வீட்டுக்கார பெண்ணிட்ட போயிட்டு என் மனைவி இங்கே வந்தாலான்னு கேட்கவும் இப்போதான் உங்க மனைவி அந்த ஜோசியக்காரரை பார்க்க போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லவும் கண்ணபிரானும் அவனோட அம்மாவும் வனிதாவை தேடி அந்த ஜோசியர்கிட்ட போறாங்க. ஆனா அந்த ஜோசியக்காரர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவரோட வீட்டு வாசல்ல பயங்கர மக்கள் கூட்டமா நிக்கிறாங்க. வனிதா அந்த ஜோசியக்காரர் சட்டையை பிடிச்சி அவரோட கன்னத்துல செருப்பாலே அடிச்சிட்டு இருக்கா. கண்ணபிரான் வந்து வனிதாவை தடுக்கிறான். கண்ணபிரானை பார்த்ததும் வனிதா ஓன்னு அழுகுறாங்க. என்ன பிரச்சனை வனிதா, ஏன் அழுகுற, எதுக்கு அந்த ஆளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு வனிதா சொன்ன விஷயத்தை கேட்டு கண்ணபிரானும் வனிதாவோட மாமியாரும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அது என்னன்னா, இது போல வனிதா எனக்கு மூணு பொம்பளை பிள்ளைங்க வரிசையா பிறந்திருக்காங்க, எனக்கு ஆண் வாரிசு இல்லை, எனக்கு ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்லி என்னுடைய மாமியாரும் என்னுடைய புருஷனும் என்கிட்ட சண்டை போடுறாங்க. இதனால என் குடும்பத்துல நிம்மதியே இல்லாம போச்சு சாமி, எனக்கு ஆண் குழந்தை பிறக்க நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு அந்த ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு, உன் புருஷனுக்கு ஆண் வாரிசு தர அளவுக்கு ஆண்மை கிடையாது, நீ வேற ஆள் கூட தாம்பத்தியம் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உனக்கு ஆண் வாரிசு கிடைக்கும், அதுக்கப்புறம் உன் வீட்டில் உள்ள பிரச்சனைலாம் சால்வ் ஆயிடும்னு சொல்லியிருக்காரு. உனக்கு ஆண் வாரிசு கிடைக்க நான் வேணா உதவி பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்ட அந்த வனிதா அந்த ஆளை பிடிச்சி செம்மையா அடிச்சிருக்கா. அந்த ஜோசியக்காரரை வெளியே இழுத்துட்டு வந்து சட்டையை பிடிச்சி செருப்பாலே அடிச்சிருக்கா. இந்த விஷயத்த வனிதா தன்னுடைய கணவர் கண்ணபிரான்ட்ட சொல்லவும் கண்ணபிரானும் தன்னுடைய பங்குக்கு செம்ம மாத்து மாத்திருக்காரு. அந்த ஊர் மக்களும் சேர்த்து அந்த ஜோசியரை செம்மையா அடிச்சிருக்காங்க. தன்னோட மருமகளோட நேர்மையை பார்த்து பெருமைப்பட்ட வனிதாவோட மாமியார், என்னை மன்னிச்சிடுமா, ஆண் வாரிசு வேணும்னு நினைச்சு உங்ககிட்ட சண்டை போட்டு இப்படி ஒரு மோசமான நிலைக்கு உன்னை தள்ளிட்டேன். என்னுடைய மருமகள் உண்மையாலுமே ரொம்ப நல்ல பொண்ணு, நானே தேடி என் பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் உன்ன மாதிரி மருமகள் கிடைக்க மாட்டா அப்படின்னு சொல்லி வனிதாவை உச்சி முகர்ந்து முத்தம் தரா அவளோட மாமியார், அதாவது கண்ணபிரானோட அம்மா. பொதுவா நம்ம வீட்டு பிரச்சனைக்கு ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாலே எல்லா பிரச்சனையும் சரியாயிடுங்க. அதை விட்டுட்டு ஆளாளுக்கு போட்டி போட்டு சண்டை போட்டா நம்ம வாழ்க்கை படு பயங்கரமான ஆபத்துல போய் முடியுங்கிறது தான் உண்மை.
இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamilpanthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.